எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்தை கற்க வேண்டும் என்று விழைந்து தனித்தனியாக கற்போர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்து முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களும் மணிவாசக பெருமான் ஆணையிட்டவாறு சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து சொல்லி இறைவன் அன்புக்கு ஆளாக வேண்டும், அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்த காரணத்தினால் ஒவ்வொரு பாடலாக நான் தனித்தனியே உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே திருச்சதகம் நூறு பாடலுக்கும் தனித்தனியே உரை வகுத்து பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது திருவெம்பாவை பாடல்களை ஒவ்வொன்றையும் பதிவு செய்து வருகிறேன். ஆறு பாடல்களுக்கு முன்னதாக உரை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது ஏழாவது பாடல். இது முன்ன இந்த வரலாறு ஒவ்வொரு பாடலும் தனித்தனியாக கேட்க அன்பர்கள் வாய்ப்பு இருப்பதால் சொல்ல வேண்டியிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், திருவண்ணாமலையில் இது நிகழ்ந்ததாக கூறுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் தனக்கு இறைவன் மீது மிக்க அன்புடைய இறைவனை ஏக இறை சிவமே என்று உணர்ந்து இந்த வாழ்வையே வந்து அளித்தவர் சிவபெருமான், இந்த உடலையே கொடுத்தது, இந்த உலகத்தையே அனுபவிக்க கொடுத்தது, இன்பத் துன்பங்களை கொடுத்து நம்மை பக்குவப்படுத்துவது, தன்னை அடைய இந்த உயிர்கள் அடைய வேண்டும் என்று கருணையோடு கொடுத்தவர் பெருமான் தான் என்று உணர்ந்து அவருக்கே அடிமையாக தொண்டு செய்கிறார்கள் அல்லவா. எந்த குறி எதிர்ப்பும் இல்லாமல் அவரை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படிப்பட்ட உத்தமரே தமக்கு கணவராக வர வேண்டும் என்று நோன்பிருந்து மார்கழி மாதத்திலே அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறோமே, எழுந்து நீரா நீராடி மடுவிற்கு சென்று நீராடி அங்கே ஒரு அம்பிகையை ஒரு மணலிலேயே பொம்மையாக செய்து ஆராதிக்கிறதாக அப்படி ஒரு வரலாறு. அப்படி செல்லக்கூடிய பெண்கள்லேயே பல வயது உடைய பெண்கள், கன்னி பெண்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்களே வந்து ஒருவர் ஒருவர் வந்து எல்லோருமே வந்து இறைவனுக்கு ஆட்பட்டவர்கள், சிவமே வந்து இறை என்று உணர்ந்தவர்கள். எல்லோருக்கும் ஒரே கோரிக்கை, தமக்கு கணவனாக பிற்காலத்திலே வாய்க்க போது என்ன, இதில் என்ன ரகசியம் என்றால், ஒரு கணவனோ மனைவியோ இறைவனுக்கு ஆட்பட்டவளாக இறைவன் மீது அன்புடையவளாக ஒருவனுக்கு அமைந்து விட்டால் அவன் இந்த உலகத்தில் பெறக்கூடியது வேறு எதுவுமே இல்லை. எளிதாக இறைவனை நோக்கி பயணி பயணிப்பதற்கு இதை போல துணை செய்வது எதுவுமே இல்லை. அந்த கருத்து தான் நான் வந்து முதலிலே இங்கே வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நமது இல்லத்தாரும் வந்து இறைவனை நோக்கி பயணித்தால் நமக்கு மிகவும் எளிதாக இருக்கும் என்ற ஒரு ஞானத்தையும் நாம் வந்து அடைய வேண்டும். அப்படி வந்து போகும்பொழுது இந்த பெண்கள்லாம் ஒவ்வொரு பெண்கள் தூங்கி விடுவார்கள் இல்லையா, நன்றாக வீரமாக பேசுவார், நானே வந்து உன்னை எழுப்புவேன், உங்களை எல்லாம் எழுப்புவேன்லாம் சொல்லுவாள், ஏதோ ஒன்று சொல்லுவாள், இறைவன் மேல் என் போல வந்து யாருக்கு அன்பு இருக்கிறது எல்லாம் சொல்லுவாள். ஆனால் தூங்கி கொண்டிருப்பாள். அவர்களையெல்லாம் வந்து கேலி பேசுவதாக சொல்லி அவர்களுக்கு இறைவன் மேல் உள்ள திண்மையான ஒரு பக்தியையும் அன்பையுமே வெளிப்படுத்தக்கூடியதாக கூட அப்படியெல்லாம் வந்து இருக்கிறது. ஒவ்வொரு பெண்களாக பெண்ணாக உறங்கக்கூடிய பெண்களை எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஏழாவது பாடலில் ஒரு பெண் வந்து மிகவும் வந்து ஒரு உச்ச நிலையில் உள்ள பெண், உச்ச நிலையில் உள்ள இறைவன் மீது அன்பு உடைய ஒரு பெண். அதனால தான் மரியாதையோடு அன்னேன்னா தாயே என்று பொருள். மற்ற பெண்களை எல்லாம் விழித்த வார்த்தைகள்லாம் வந்து வேற, இந்த பெண்ணை வந்து அன்னே என்று அழைக்கிறாருன்னா இவ்வளவு பக்தி உள்ள நீயே வந்து உறங்குகிறாயே என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு இறைவன் மீது அன்பு இருக்கிறது என்று பின்னால் இந்த பாடலிலேயே வந்து வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். அங்கே வெளியில் இருந்து அழைக்கக்கூடிய பெண்கள். அன்னே இன்னும் இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான். அம்மா என்னம்மா இது, நீ எவ்வளோ பெரிய ஒரு பக்தி, எவ்வளோ பெரிய ஒரு அன்பு இறைவன் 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 மீது உனக்கு இதை போல் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஓரொரு பொழுது அவரை மறந்து தூங்குவது கூட வந்து ஒரு இயல்பா, உன்னுடைய இயல்பா, இது கூட உன்னுடைய இயல்பு இருக்கவே முடியாது. நீயே வந்து உறங்கினால் என்னாவது, இவ்வளவு அன்பு உடைய நீ எப்படி வந்து உறங்கினாய் என்பது போல வியந்து கேட்பது போல அதை உணர்கிறார்கள். அன்னே அன்னையே இவையும் சிலவோ பல அமரர்கள் வந்து உன்னற்கு அறியான். எத்தனையோ அமரர்கள் வந்து நினைக்க கூட வந்து அறியக்கூடிய பெருமானாக இருக்கக்கூடியவர் அவர். ஏன் என்றால் அவர்கள் வாழ்வியல் நலன்களுக்காகவும் இந்த உடல் வழியாக, இந்த தேவ உடல் வழியாக இந்த உயிருக்கு போகங்களை வந்து வெளியிலிருந்து ஈர்த்து அதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவும் நீண்ட ஒரு ஆயுளுக்காகவும் அனைத்து உலகியல் போகங்களுக்காகவும் இறைவனை வந்து வணங்குகிறார்கள், ஆட்சி அதிகாரம் உள்பட. ஆனால் அடியார்கள் அது அப்படி இல்லை. அடியார்களுடைய ஆசை வந்து பேராசை என்னென்னா, நீயே வேண்டும் எனக்கு, உன்னையே நாங்கள் அடைய வேண்டும் என்கிறார்கள் இல்லையா. அப்படிப்பட்ட அதுக்கு வந்து வழியாக என்ன கருவியாக கொண்டிருக்கிறார்கள்னா அன்பு என்ற ஒன்றையே கருவியாக கொண்டு இந்த புற உலகையெல்லாம் புறந்தள்ளி மனைவிதாய் தந்தை மக்கள் மற்றுள்ள சுற்றம் என்ற உறவையெல்லாம் புறந்தள்ளக்கூடியவர்கள் இல்லை இல்லையா. பல அமரர்கள் உன்னற்கு அறியான் ஒருவன், ஒருவன்னா அவ ஒருவன் என்னும் ஒருவன் காண்க இல்லையா. ஒன்றவன் தானேன்னு சுற்றார் இல்லையா திருமூலர். முதல்ல எடுத்த சொன்ன சொல்லே ஒன்றவன் தானே தான். அம்மா சொல்கிறாங்க, ஒன்றே நினைந்திருந்தேன் ஒன்றே துணிந்தொழிந்தேன் ஒன்றே என் உள்ளத்தில் அடைத்தேன் என்று சொல்லி அம்மையார் வேறு யாரையாவது சொன்னாங்களா? ஒரே பெருமான், அவ்வளோதான். அப்படிப்பட்ட இது அவங்க தான் வந்து சொல்கிறாங்க. நினைந்திருந்து வானவர்கள் நீள்மலரால் பாதம் புனைந்தும் அடி பொருந்த மாட்டார். அற்புத திருவந்தாதியில் பதினஞ்சாவது பாட்டு. அவர்கள் நினைத்தால் கூட வந்து நிறைய மலர்களை எல்லாம் கொண்டு வழிபட்டால் கூட அவருடைய திருவடியை வந்து எளிதாக பொருந்த முடியாது. ஏன்னால் அவர்களுடைய நோக்கம் வந்து வாழ்வியல் நன்மைகள் மட்டுமே நோக்கம், சுயநல வழிபாடு. பலர் இன்றைக்கு வழிபட்டு கொண்டிருப்பது அவர்களுக்கெல்லாம் வந்து அது எளிதில் வந்து பொருந்தாது. அன்னே இவையும் சோ பல அமரர் உன்னர்க்குன்னா நினைத்தற்கும் வந்து அரியன்னு அரியன் அரியான்னு சொல்கிறது. ஒருவன் ஒரே இறைவன், நமசிவாயச சிவதராயச என்று யஜுர்வேதத்தில் சொ நடுவில் சொல்லப்பட்டது போல அடையாளம் காட்டப்பட்ட ஒரே இறைவன். அதில் நடுவில் வந்து சிவ என்ற ஈரெழுத்துக்கள் மாணிக்கம் போல் இருக்கின்றன அல்லவா, அப்படிப்பட்ட ஒருவன். இருஞ்சீரான்னா அவருடைய பெருமைகளுக்கு வந்து எந்த அளவுமே கிடையாது. இருஞ்சீரம்னா யார் சொல்ல முடியும்? ஆட்பாளவருக்கு அருளும் வண்ணமும் ஆதி மாண்பும் கேட்பான் புகில் அளவில்லை கிளக்க வேண்டாம். யார் இறைவனுக்கு அடிமையாக தன்னை ஆட்படுத்தி கொண்டு அவருக்கு தொண்டனாக மனதில் வரு வருத்தி அவர் கொடுத்த உடலால் அதை திரு அங்கமாலர்களே அங்கங்களாலையும் அகப்புறக்கரணங்களாலையும் இறைவனுக்கே ஆளாகி தொண்டு செய்கிறார்களோ அவர் அந்த அடியார்களுக்கு அருள் இறைவன் எப்படி அருள்வார் என்று அதை சொல்ல புகுந்தாலோ ஆதி மாண்பும் அந்த பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்ல போனால் அளவில்லை கேட்காதேங்கிறார் ஞானசம்பந்தர். ஆட்பாளவருக்கு அருளும் வண்ணமும் ஆதி மாண்பும் கேட்பான் புகில், நீ கேட்க தொடங்கினீன்னா அளவில்லை கிளக்க வேண்டாம், கேட்காத அப்படின்ட்டு சொல்கிறாரு. உன்னற்கு அறியான் இருஞ்சிரான்னா பெ பெரிய அளவு, இரு என்றால் பெரிய என்று பொருள், சீர் என்றால் பே அவருடைய பேர், அவருடைய புகழ் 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 புகழத்தக்க தன்மைகள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சின்னங்கள் கேட்ப சிவனே என்றே வாய்ந்திருப்பா. இந்த பெண்ணோட இயல்பு, உறங்குகின்ற பெண்ணோட இயல்பு என்னன்னா இறைவனை வந்து போற்றி ஊதக்கூடிய ஒலிக்கக்கூடிய இந்த எக்காலம், பேரிகை, தாளம், தப்பு, ஊதுகுழல், புல்லாங்குழல், பலவாறான இசைகள்லாம் இருக்கின்றல்லவா, அத்தனை வகையான இசைக்கருவிகளிலிருந்து ஏதாவது ஒலி வந்ததுன்னா உடனே தன்னை அறியாமலே அப்படி அந்த ஒலி வந்து விழுந்தோடனே சிவனே என்று அப்படி வாய் திறப்பா. எப்படிப்பட்ட ஒரு பெண் பாருங்க. இசைக்கருவிகள் இசைப்பது அந்த இசை ஒலிகள் ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று உணர்ந்தவள் என்பதால் அந்த ஒளி காதை வந்து அடைஞ்சோடனே அப்படியே அரைகுறை தூக்கத்தில் இருந்தாலும் மயக்கத்தில் இருந்தாலும் வேறு சிந்தனை இருந்தாலும் சிவனேன்னு வாய் திறப்பாளாம். சின்னங்கள் கேட்ப சிவனே என்று வாய் திறப்பாய். இந்த பெண்கள்லாம் அந்த பெண்ணை பற்றி சொல்கிறாங்க, உறங்கக்கூடிய பெண்கள். அதனால தான் அண்ணே என்று அழைத்தார். தென்னா என்ன முன் தீசேர் மெழுகொப்பாய். தென்னா அப்படின்னு சொன்னால் ஒரு ஒளி குறிப்பு, இறைவனை வந்து சுட்டக்கூடிய குறிப்பாக நாம் எடுத்துக்கொள்வோம். தென்னன்னா பாண்டியன் என்று ஒரு சொல்லு உண்டு. ஏன்னா பாண்டிய நாட்டில் வந்து அரசாண்ட வரலாறு இருக்கு இல்லையா, அதெல்லாம் மணிவாசகரே வந்து சுட்டி இருக்கிறார் இல்லையா அங்கே. அதனால் தென்னா என்னும் முன் தென்னவனே பாண்டியனே என்று இறைவனை விழிக்கும் முன்னே அப்படி வந்து சொல்லி அது வந்து தன்னை சேரும் முன்னே தீசேர் மெ மெழுகுப்பாய் வந்து மெ மெழுகானது தீயில் பட்டால் எப்படி உருகுமோ அப்படி வந்து உள்ளம் கரையக்கூடிய உள்ளம் உள்ளம் உருகில் உணவா உடனாவார் என்று சொல்லி தொடர் திருமுறை தொடர். உருகுவார் உள்ளத்து உச்சியுளான் என்று சொல்லி அப்படியெல்லாம் எல்லாம் திருமுனைத்தவர்கள். தென்னா என்னா முன், அதாவது தென்னவன் பாண்டியன் அப்படின்னு பேரை சொல்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து ஒளி வந்து சேர்வதுக்கு முன்னே அவ்வளோ வந்து இறைவன் மீது அன்புடையவளாகிய ஆயிற்றே நீ நீ அப்படி வந்து தீசேர் மெழுகுக்கு ஒப்பாய், மெழுகு எப்படி தீயை கண்டவுடன் அப்படியெல்லாம் உருகுகிறதோ அப்படி உருகக்கூடியவள் என்று சொல்லி சொல்கிறாரு. என்னானை என்னரையன் இன்னமுதன் என்று எல்லோமும் சொன்னோங்கள். நாங்கள்லாம் எப்படி இப்போ வந்து அழைக்கிறோம்? என்னானைன்னு அழைக்கிறோம். ஆணை என்ற சொல்லுக்கு இது வந்து ஒரு கொஞ்சம் சிக்கலான சொல்லு. ஆணைன்னா யானைன்னு அர்த்தம், இல்லைன்னா வந்து அத்தி மரம் இருக்கு இல்லையா, அத்தினாலும் யானைன்னு ஒரு பொருள் உண்டு, ஆணைன்னாலும் ஆணைன்னு பொருள், அத்தி மரம்னு பொருள். இந்த என்னன்னா ஒரு காதல் மொழியாக வந்து இவர்கள் வந்து விழிக்கிறார்கள். என்னானைன்னா அந்த வலிவு உடையவனும் காதல் உடையவனுமாகிய அதை வந்து உருவகமாக என்னானைன்னு சொல்லி இந்த பெண்கள் இங்கே போய் அழைக்கிறார்கள்ல, இந்த பெண்கள் நாங்கள் இப்படிலாம் வந்து ஒவ்வொருவரும் அழைக்கிறோம் எப்படின்னா என்ன, அங்கே இது இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணையே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆறு எனக்கு உறவு அமரர்கள் ஏறு என்று சொல்லும் பொழுது, ஆணையே என்று சொல்லும் பொழுது ஆணை அளவுக்கு வலிமை உடைய பெருமான் என்று சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆணைன்னா என்ன, என்னை காக்கக்கூடிய வலிய அனைத்து ஆற்றல்களையும் உடைய ஏக பெருமான் என்று அப்படி கூட நான் வந்து பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இறைவனோட வலிமையை சூட்டுவதாக அப்படி எடுத்துக்கொள்ளலாம். என்னான என் அரையன், எங்களுடைய அரசன், என்னுடைய அரசன், ஒவ்வொரு பெண்ணும் தனித்தனியாக நாங்களெல்லாம் இப்படி கூறுகிறோம் என்று அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஒருமையில் சுட்டப்பட்டிருக்கு இல்லையா. என்னரையன் இன்னமுதன், ஒரு இனிய அமுதம் போல்வானை எம்பிரான் எனக்கு அமுதம் ஆவானும் தன்னடையா இருந்தார் தம்பிரான் ஆவானும் என்று சொல்லி ஞானசம்பந்தர் பாடியிருக்கிறார் இல்லையா. இன்னமுது என்று எல்லோரும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய், நாங்கள் வெவ்வேறாக வந்து இப்படியெல்லாம் வந்து இறைவனை வந்து போற்றி பகிர்கிறோம். என்னானைங்கிறோம், என்னாரைங்கிறோம், இன்னமுதன்கிறோம், இப்படியெல்லாம் வந்து இறைவனை வந்து போற்றி பரவுகிறோமே, போற்றி பாடிக்கொண்டு வருகிறோமே வீதியில், உனக்கு இன்னும் அது காதலப்படலையா? நீ தென்னா என்னும் முன் வந்து தீசேர் வந்து மெ மெழுகுப்ப அந்த சின்னங்கள்லாம் கேட்ட உடனே உடனே வந்து சிவனே என்று கூட வாய் திறக்கக்கூடிய நீ நீ இப்படிப்பட்ட வந்து இயல்புடைய பெண்ணு, நாங்கள் இப்படி வந்து இறைவனை வந்து போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டு வருகிறோமே, இன்னும் உனக்கு காதில் விழவில்லையா, இன்னும் துயிலுகிறாயா என்று சொல்லி வினவுகிறார்கள். வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால், நீ எவ்வளவு ஆற்றல் உள்ள பெண்ணு, எவ்வளவு அன்பு உடைய பெண்ணு, எங்களை எல்லோரையும் வந்து விஞ்சிய அன்பு இறைவன் மேல் வைத்திருக்கிறாய் என்று சொல்லி நாங்களே உள்ளுக்குள் வியப்பு வியக்கக்கூடிய பெண்ணு, நீ பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணஞ்ச பேதையர் போல வந்து போலித்தனமாக இறைவனை நான் வழிபடுகிறேன் என்று வெளியே சொல்லிவிட்டு உள்ளே உள்ளீடு இல்லாமல் இருக்கிறார்கள்ல, அவர்கள் போல் அந்த வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் நீ பற்ற எந்தவித அசையும் இல்லாமல் இப்படி வந்து கிடைக்கிறாயே, கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு எல்லோரும் எம்பாவை. ஓஹோ, துயிலுக்கு வந்து இவ்வளவு பெரிய வலிமை கூட இருக்கா, இறைவனா துயிலா? அந்த போட்டி வருது இல்லையா, காலையில் எழுந்து எழுந்திருக்கும் பொழுது இன்னும் ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் மணி நான்கு நாலரை தானே ஆகுது, இன்னும் ஒரு நாலு நாற்பதுக்கு எழுந்திருக்கலாமே என்றெல்லாம் வருதுல்ல. அப்போ என்னன்னா இறைவன் மீது நம்ம வைத்திருக்கக்கூடிய அன்புக்கும் நம்மளுடைய மறப்பு சக்தியாக அந்த இந்த உறக்க ஆசை எழுது எழுந்து ஈர்க்குது பார்த்தீங்களா, அந்த சோம்பல், இரண்டுக்கும் அங்கே வந்து போட்டி நடக்குது. அதான் என்னே துயிலின் பரிசேல் ஒரு எம்பாவை. ஓஹோ, இந்த துயி துயிலுக்கு வந்து இவ்வளோ பெரிய வந்து வலி இரு வலிவு இருக்கிறதோ வலி இருக்கிறதோ என்று சொல்லி அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அறியேன் மண்ணே மாமணியே மழபாடியில் மாணிக்கனே என்றெல்லாம் வந்து பாடியிருக்கார் இல்லையா? அப்படிப்பட்ட இதுதான். அதான் அது அருமையான வரி. திருவாவடுதுறையில் ஆணையே என அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏறுனா ஆணை போல்வானே என்று சொல்லி அப்படி அந்த வலிமையை சுட்டுவதாக அந்த அந்த பொருள் நாம் அதற்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு அற்புதமான பாட்டு. இப்படியெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பக்தி இவர்கள் வைத்திருக்கிறார்கள், அங்கே உறங்கக்கூடிய பெண் வந்து எப்படிப்பட்ட பக்தியின் உச்சத்தில் இருக்கிறாள் என்று சொல்லி இதன் மூலம் இந்த வரலாறுகள் மூலம் இவர்கள் வந்து ஒருவரை ஒருவரை இழித்தும் பழித்தும் ஏற்றியும் போற்றியும் இப்படி வந்து பேசுவதையெல்லாம் வைத்து நமக்கு பெரிய ஞானத்தை, இறைவன் மீது எப்படிப்பட்ட ஒரு அளவுபடாத அன்பு வேண்டும் என்ற ஒரு ஞானம் உணர்த்தப்படுகிறது என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.